நேரம் ஆகி போச்சு. இது வேற காலேஜ்ல இருந்து வந்துடும் பிள்ளைகளு. வந்ததும் திங்க என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்கும். காப்பியாவது போட்டியா என்ன ஏதுன்னு. நான் ஒன்றும் போடலை. இவ்வளோ நேரம் சரசு வீட்டில் இருந்து கதை பேசிட்டு வந்தாச்சு. இந்த பாயை கொண்டு போட்டுட்டு தான் செலவுக்கு காசு வாங்கிட்டு வந்து காப்பியை போட்டு வைக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சோண்டு அரிசி கிரிசி வறுத்தாவது கூட்டுக்கு வச்சுட்டேன்னா அவாட்டு அள்ளி தின்னுட்டு காப்பியை குடிச்சிட்டு வேற உட்காந்து படிப்பாளுவேன். நாளைக்கு லீவு தானே கிறிஸ்துமஸ்ல என்ன?
என்னம்மா லட்சுமி, பாயும் கையுமா எங்க கிளம்பியாச்சு?
பாய் எடுத்துக்கிட்டு எங்க போவ? பாய் வியாபாரிய பார்க்க தான் போறேன்னே. நீங்க எங்கண்ணே? நடராசா சர்வீஸ்ல கிளம்பியாச்சு.
அட இங்கதாம்மா, என் தங்கச்சியை பார்க்க தங்கச்சி வீட்டுக்கு போறேன்.
ஐயா பெரிய பொண்ணை பார்க்கையா? பெரிய பொண்ணு வீட்டுல இல்லையே. என்ன அந்த அங்க உமா கூட எல்லாம் பேசிட்டாடாக்கா. நான் அங்க சரசு வீட்டு பக்கம் அங்கதான் இருக்கா, அங்கதான் போய் பாருங்க அப்போ.
ஐயே, அப்போ வீட்டுல இல்லாம இன்னும் ஊர் சவாரிக்கிட்டு தான் தெரியாளாக்கம். நீ அத்தா அவ்வளோ போன் பண்ணி நானும் அவ்வளோ சத்தம் போட்டிருக்கேன், வீட்டில் கிடப்பான்லாம் நினைச்சேன். அதான் போன போடாம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். நம்ம சொல் பேச்சு கிடப்பு கேட்டு வீட்டில் கிடப்பான்னு இன்னும் கேட்காம தான் திரு திருந்தாம சுத்திக்கிட்டு இருக்காளாக்கும். அவிய மாமியார் என்ன பேச்சு பேசுது, எனக்கு பதில் சொல்ல ஆவலை. இவ ஒழுங்கா இருந்தா நம்ம என்னத்துக்கு அவிய கிட்ட இந்த ஏச்சும் பேச்சும் வாங்கணும்னு சொல்லுங்க.
சரிதான் அண்ணே, எனக்கும் புரியுது. நானும் அவளுக்கு சொல்லி பார்த்துட்டேன், கேட்க முடியுங்கால.
இவ இப்படி ஒழுங்கா வீட்டுல இல்லாததுனால தான் நம்ம அந்த ஏச்சும் பேச்சும் கேட்க வேண்டியிருக்குங்க. நேத்து நான் அவ்வளோ பச்சை பிள்ளைக்கு சொல்லிய மாதிரி படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன். அப்பயே என் பொண்டாட்டி சொன்னா, அவ ஒரு பேச்சு கேட்காண்டா பாருங்க, நாளைக்கே பார்த்தா தெருவில் தான் நின்று பேசிக்கிட்டு நிற்பான்னு. அதே மாதிரி தான் இருக்கு. வேற நம்ம இவளுக்கு சப்போர்ட் பண்ணி என் மாமியார் வீட்டில் பேச முடியுமா சொல்லுங்க? வேற அது பேசியதெல்லாம் நம்ம கேட்க தானே செய்யணும்.
சரி கோவப்படாதீங்க. அவளுக்கு ஒரு போன் அடிச்சு பாருங்க. ஒரு அவ போனை வீட்டில் போட்டுட்டா வந்துருவா. இல்லைன்னா சரசுக்காவது போன் அடிச்சு பெரிய பொண்ணை அனுப்பி விட சொல்லுங்க. வேற நீங்க அங்க போய் பேசிட்டு நின்னாலும் சரி வராதுல்ல. என்ன விஷயம்? ஏதும் பிரச்சனையா? எதுவும் அர்ஜென்ட்டா சொல்லணுமா அவளுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என் மோவ வீட்டில் அவளுக்கு லீவ் விட்டாச்சுல்ல, எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்கப்பா கூட்டிட்டு போங்கப்பான்னு தொல்லை பண்ணிட்டு அடக்கா. நமக்கு ஆயிரத்தெட்டு சுவாலி கிடக்கு. சரி தங்கச்சி வீட்டில் சும்மா தானே அடக்கா, அவளை கார் எடுத்துட்டுனாலும் போ, போய் இவளை எங்கன்னா சுற்றி காட்டுறதுக்கு கூட்டிட்டு போமான்னு சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்கு தான் அவளை தேடி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். சரி அவளுக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் இருக்கும்லாம், வேணா கூட்டிட்டு போயிட்டு வரட்டும், எங்கனாலும் காசுக்கு செலவுக்கு வேணா காசு அண்ணையும் தந்துடியேன்னு பார்த்தா அவன் வீட்டில் இருக்காண்டாங்க. நம்ம இப்போ போய் நேராக அங்கே மாமியார்கிட்ட போயிருந்தாலும் என் மாமியார் கழுவி கழுவி தான் ஊற்றிருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே, கோவப்படாதீங்க. சரசுக்கு ஒரு போன் அடிங்க. பெரிய பொண்ணு அங்கதான் இருக்கா, அவளை வர சொல்லி பேசுங்க என்ன ஏதுன்னு.
ஆ சரிம்மா.
சரி நான் வாரேண்ணே. இந்த பாயை அவர்கிட்ட கொண்டு போய் பாயை போட்டுட்டு காசு வாங்கணும்.
ஆ சரி. ஆமாம், தண்டை பண்ணி நேற்று நான் அங்கே பஜாரில் பார்த்தேன். அவன் என்னமோ த அக்கா மோளுக்கு சடங்கு வச்சிருக்காவன்னா, உனக்கு எதுவும் பத்திரிக்கை எதுக்கும் தந்தவளா?
ஆமாண்ணே, பத்திரிக்கைலாம் தந்துதான் இருக்காவ. செய்முறை செய்யதான் என்னத்தை செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, தண்டபாணி என்கிட்ட அதான் சொன்னான். என்கிட்ட ஒரு ரெண்டு லட்சமும் கிடைக்குமானேன்னு சொல்லி கேட்டான். நான் பார்த்து சொல்லியேன்னே. அப்போ செய்முறை செய்துக்கு தான் கேட்டிருப்பானோ. இவனை நம்பி வேற கொடுக்க முடியாது பத்தியா, அதனால தான் நான் அப்புறம் பார்த்து சொல்லியேன்னே. குடிகார பயல்களை நம்பி கொடுக்க முடியாதுல்ல, எதுவும் சாக்கு போக்கு சொல்லி சும்மா வாங்கிட்டு அதை செ- ஊதாரியா செலவு பண்ணிட்டு தெரியப்படாது பத்தியா. அதனால தான் சரி தரமுட்டேன்னு சொல்ல முடியாதுன்னு அப்புறம் பார்த்து சொல்லியேன்னே. அப்போ சடங்குக்கு தான் கூட்டு கேட்டிருப்பானோ.
ஆமா, அப்ப செய்முறை செய்யறதுக்கு தான் உங்ககிட்ட காசு கேட்டிருப்பாருன்னு நினைக்கேன். நீங்க எதுவும் கொடுத்து விடாதீங்கண்ணே. ரொம்பலாம் ரெண்டு லட்சத்துக்குலாம் எடுத்து அங்க நிறைய பவுன்லாம் செய்யக்கூடாது. நம்ம நம்மளால ஏண்டது ஒரு காப்பவுனோ அரை பவுனோ ஒரு சிமிக்கி எடுத்து கொடுத்துடலான்னு இருக்கேன். அவ்வளோதான் நம்மளால முடியும். அவரு ரெண்டு பவுனு போடுவேன் மூணு பவுனு போடுவேன்னு சொல்லுவாரு. சும்மா கடன் எடுத்து வச்சுட்டு வேற அடைக்கிறது எவன், நம்ம தான் அடைக்கணும். அவ சொத்து பத்தெல்லாம் எழுதி தம்பிக்கிட்ட உஷாரா அப்பயே வாங்கிட்டா. நம்ம தான் இப்போ நடுத்தெருவில் நிற்கோம். ஏதோ எங்கள் அம்மா சாகும்போது இதை தந்துட்டு போனதுனால நான் இந்த வீட்டை வச்சு என் பிள்ளைகளையும் காப்பாற்றிட்டு தோட்டத்தை பார்த்துட்டு அடக்கேன். இந்த மனசு என்ன இதையும் தூக்கி கொண்டு அக்காட்ட கொடுத்துடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு அப்படிதானே குடிச்சிட்டு வந்து நின்றுக்கிட்டு என் அக்கா மோளுக்கு செய்முறை செய்யணும், நம்ம பிள்ளைக்கு செஞ்சு வச்சிருக்க நகை செயினை தான் நான் தானே தோட்டத்தை பார்த்து எல்லாம் சம்பாதிச்சேன், எனக்கு அந்த செயினை தான் என் மோ தங்கச்சி மோளுக்கு நான் போட போறேனாக்கன்னாரு. அன்னைக்கு அடிச்சு துரத்தி விட்டுட்டேன். அடுத்து இன்னொரு நாள் நான் தோட்டத்துக்கு போன நேரம் வந்து இங்கே பீரோ கீரோவெல்லாம் திறந்து வீட்டு பத்திரம் கித்திரம் செயின் கீனு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காரு. அன்னைக்கும் கட்டையை கொண்டு மண்டையை உடச்சி வெளியே ஓடுன்னு துரத்தி விட்டுருக்கேன். இப்படி எப்போ பார்த்தாலும் வீட்டில் கை வைக்கலான்னு நினைச்சா விளங்குமானே. என்னதான் செய்யணும் தெரியல இந்த மனுஷனை.
ஆட என்ன பழக்கம் இது, வீட்டில் கை வைக்க பழக்கம்? இது எப்ப நடந்தது?
அது நடந்து நாளாகி போச்சுன்னே, ரெண்டு மூணு வாரம் இருக்கும்.
நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கப்படாதா? பிடிச்சி என்ன ஏதுன்னு பேசியிருக்கலாமே.
என்னத்தனே சொல்ல, நமக்கு தானே கேவலம். இந்த ஆளை பிடிச்சி பஞ்சாயத்துல ஊர்ல நிப்பாட்டினாலும் கேவலம் தான் நமக்கு, போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தாலும் கேவலம் தான் நமக்கு. அதனால என்னத்தை சொல்லன்னு அடிச்சு மட்டும் விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். இதை இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் சரி நான் அக்காளை வந்து பத்திரிக்கை வைக்க சொல்லி வீடு தேடி வந்து அப்போதான் நான் முறை செய்யன்னு சொல்லிட்டேன் ஒரு வார்த்தை. அவளும் வந்து பத்திரிக்கையை நீட்டிட்டா. இப்போ போய் ஆகணும். போனால் ஏதாவது செய்முறை செய்யணுமே, நம்மளால முடிஞ்சது ஒரு காப்போனோ அரைப்போனோ பார்த்து செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் மனசுல. அதுக்குள்ள இந்த மனுஷன் எங்கெல்லாம் கடனை கொண்டு இழுத்து வைக்காரோ தெரியல. அப்புறம் அவருக்கு போன போட்டு எதுவும் கடனு கடன் எங்கேயும் வாங்கிட்டு நடக்காதீங்க, நான் செய்முறை செய்யணும்னு சொல்லி இன்னொருக்கா சொல்லணும். பாருங்க, உங்களை பார்த்து ரெண்டு லட்சம் கேட்டிருக்காரே, இதே மாதிரி என்ன யாரெல்லாம் பார்த்து எங்கெல்லாம் காசு கேட்டுட்டு நடக்காரோ தெரியல.
ஆமா ஆமா, அப்ப நீ அவன்கிட்ட போன பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிரு. என்ன நம்மளால என்டது இதான் முடியும், இதான் செய்யணும், இதுதான் போ- இது போதும்னு ஏதாவது சொல்லி வையி.
எங்க அண்ணே நம்ம பேச்ச கேட்கறவா இருந்தா நம்ம சொல்லலாம். அவர் தான் நம்ம பேச்ச கேட்க மாட்டாரே, அவர் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவார். நான் அதனால தான் அவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். சரி நம்மளால ஏண்டதை எடுத்து வச்சுட்டு கூப்பிடுவோம், சபையில் போய் நின்று செஞ்சுட்டு வந்துருவோம்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடியே சொன்னேன்னா காப்போன்னு என் தங்கச்சி பிள்ளைக்கு போடக்கூடாது, அரை பவுனு போடக்கூடாது, நான் நாலஞ்சு பவுனில் சங்கிலி தான் போடுவேனாக்கோன்னு நம்மகிட்ட நிற்பாரு, நமக்கு வயிற்றுச்சலாக வரும். அதனால தான் சரின்னு நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். இப்போ சொல்லி தான் ஆகணும் போல இருக்கு.
இப்ப ஆளே நல்லா மாறிட்டான் போல தெரியுதே.
ஆமாண்ணே, அதனால தானே அவர்கிட்ட பேச முடிய மாட்டேங்கு.
இந்த பாருமா, நான் சொல்லியேன்னு தப்பா எடுத்துக்கிடாத. இந்த சடங்குக்கு போயிட்டு உன்னால ஏண்டதை செஞ்சுட்டு கையோட தண்டை பண்ணி இங்க வீட்டுக்கு கூட்டு வர பாரு. தோட்டத்தை பார்த்துட்டு இங்க ஒழுங்கா குடிக்காம கொள்ளாம கிடக்கதா இருந்தா வந்து இங்க கடன்னு, இல்லாட்டின்னா அவன் சரிப்பட்டு வரமுண்டா. சேர்க்க சரியில்லாம இப்ப சுத்திக்கிட்டு திரியான். அங்க பஜார் வெளியே யாராவது குடிக்க வாங்கி தருவாவளா, குடிக்கிறதுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு திரியான். வேற அவன் திருந்திக்கிடான்டான். உடம்பு கிடம்புலாம் கெட்டு போவோம். அவனை நீ இப்படி விடாத, வீட்டுல கொண்டு போடு. வேற சேக்கு சரியில்லாம உடம்பு கெடுத்துட்டு நடந்தாலும் நாளைக்கு வேற நீ தான் கடந்து பாடு பார்க்கணும்.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்றது புரியுது. சரி நான் பார்க்கேன். நானும் அவர் அக்காவை பற்றி தெரிய வரோம், அவருக்கு தெரிஞ்சாவது புத்தி தெளிஞ்சு வருவாருன்னு நினச்சி நானும் விட்டேன். கடைசியில் அவ அக்காவை பற்றி அவருக்கு புத்தி ஏறவும் போகிறதில்ல, நமக்கும் விடிவு காலம் வராது. இனிமேல் ஏதாவது சொல்லி இந்த சடங்குக்கு அப்புறம் இங்கே தான் கொண்டு வீட்டில் போடணும்.
ஆமா, நீ பேசாட்டிக்கு அப்படி பண்ண பாரு. தோட்டத்தை பார்த்துட்டுனாலும் அங்க வீட்டுல கடந்துட்டு போட்டுன்னு.
ம் சரிண்ணே, எனக்கு நேரம் ஆகுது. நான் அந்த பாயை கொண்டு போட்டு காசை வாங்கி தான் வீட்டுக்கு செலவுக்கு யூஸ் பண்ணணும். சீட்டு காசு தான் கேட்டிருக்கேன்.
சரி, உனக்கு அப்போ காசு காசு தேவைப்பட்டுச்சுன்னா சீட்டு கிடைக்கான்னு பாரு. கிடைக்கலன்னா வந்து பத்திராளிட்டு கேளு, நான் அவட்ட கொடுக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து வாங்கிக்க.
ஆ சரிண்ணே.
ஆ சரிம்மா, அப்போ நானும் வாரேன்.
ஆ சரிண்ணே, நீங்கள் அங்கே பெரிய பொண்ணு சரசு வீட்டில் தான் இருப்பா, போய் அங்கே பாருங்க.
எங்கே இனிமே அவட்ட நான் ஃபோனில் பேசிக்கிட்டியம்மா. அப்புறம் அவளை பார்த்து பேசலான்னு தான் வந்தேன். இனிமே என்னத்தை பேசன்னு இருக்கு எனக்கு. அவள் பிரச்சனை, அவள் வீட்டிலேயே ஏழரை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி வீடு வீடாக போயிட்டு இருந்தானா அவள் மாமியார் வேற இப்படி தான் கடந்து திட்டம். நீங்கள் கொஞ்சம் அவளுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் வீட்டில் இருக்க சொல்லி.
ஆ சரிண்ணே, சொல்லியேன் சொல்லியேன். என்னல நீ வந்துட்ட, நீ தண்ணியில் விளாடலையா?
ஏன் டார்லிங் இங்க தனியா இருக்கும்போது எனக்கு மட்டும் என்ன விளையாட்டு வேண்டி இருக்கு? அதான் உன்னையும் சேர்த்து கூட்டு போலான்னு வந்தேன். வா, கொஞ்சம் கை காலாவது நினைச்சிட்டு போலாம்.
ஏ சும்மா இரு, விளாடாத. நான்லாம் தண்ணியில் இறங்க மாட்டேன்னு சொன்னேன்ல.
ஏய் லூசு, கை காலாவது நினைச்சிட்டு வாடி.
ஆஹா ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் பைய பார்த்துட்டு இங்கே இருக்கேன். நீ போய் தண்ணியில் விளாடணுன்னா விளாடுங்க போங்க.
ஐயோ சொன்னா முத கேளு, நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
கேட்க மாட்டேன் போல.
நீ இப்படி வாயால சொன்னாலும் கேட்க மாட்ட. வா, உன்னைய தர தரன்னு இழுத்துட்டு போறேன்.
இல்லை இல்லை சரண் ப்ளீஸ் சும்மா இரு, அப்புறம் நான் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன் பார்த்துக்க.
ஏ லூசு, நான் என்ன உன்கிட்ட வம்பு பண்ண வந்த பையன் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் உன் அத்தை பையன்.
அத்தை பையன் சொத்த பையன்லாம் எனக்கு தெரியாது. நான் தண்ணிக்கெல்லாம் வரலப்பா, நான் இங்கேயே பேக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் போய் விளையாடிட்டு வரதா இருந்தா வாங்க, நான்லாம் தண்ணிக்கு வரல.
நான் சொன்ன கேட்க மாட்டல நீ.
சும்மா இரு சரண், ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிச்சுன்னா அப்புறம் அந்த ஈரத்தோட என்னாலலாம் இருக்க முடியாது, குளிருது ஏற்கனவே. நேரம் ஆயிடுச்சு. நானே அம்மாட்ட பர்மிஷன் வாங்கலை. சோனி வேற போய் என்ன வத்தி வைக்க போறாளோன்னு பயந்துக்கிட்டே இருக்கேன். நீ என்னன்னா தண்ணியில் இறங்கி ஆட்டம் போடவான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க.
நானா அத்தைக்கிட்ட பர்மிஷன் வாங்குறேன், என்ன நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட. வேற அதான் வந்தாச்சுல, வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, இனிமே கடல்ல கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு இன்னைக்கு போக வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் போயிட்டு யாராவது பயந்துட்டு இருப்பாங்களா?
பயம்லாம் இல்லை, எங்கள் அம்மாட்ட சொன்னால் புரிஞ்சுக்கிடுவாவ. இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு. இதனால நான் தண்ணிக்கு வரல, நீ வேணா போயிட்டு வா.
சரி போ, வரலன்னா கடை. சரி வேணா ஏதாவது சாப்பிட்றியா? ஏதாவது வாங்கி தரட்டுமா? கிழங்கு எதுவும் வேணுமா?
ஐயா வேண்டாப்பா, எங்கள் தோட்டத்தில் எங்கள் அம்மா கிழங்குலாம் வளைய போட்டு எடுத்துருவாவ, அதையும் நான் சாப்பிட மாட்டேன். இங்கே கடை இங்கே உள்ளதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சரி அப்ப வேற என்ன வேணும்? ஏதாவது கடலை, சுண்டல், மாங்காய் ஏதாவது சாப்பிட்றியா?
ம் கடலை வேணா வாங்கி தரியா?
ம் சரி இரு, நான் அந்த வாங்கிட்டு வரேன்.
ம்
அண்ணா ஒரு சுண்டல் மட்டும் கொடுங்கண்ணா. ஆ சரிப்பா.
எல்லாம் உள்ளா தள்ளி போவாதங்களா, எங்களுக்கு பயமா இருக்கு.
நாங்கெல்லாம் சுனாமிலே சும்மிங்க போடுறவங்க, இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். ஏ வா மாப்ள.
பாரேன், சொல்ல சொல்ல கேட்காம எப்படி போறான்னு. இவ்வளவு நேரம் சரண் இருக்க வரைக்கும் ஒழுங்கா சொல் பேச்சு கேட்டு இங்கே பக்கத்துல விளையாடிக்கிட்டு நின்னானுவன். இப்ப அவன் போன உடனே அவன் தூரமா போறதுக்கு போறான்னு வரா ரெண்டு பேரும். நீ சரணை கூப்பிடு. இந்தா கூப்பிடுறேன் இரு. ஏய் சரண், எல்லாம் கொஞ்சம் பாரா.
ஆ சொல்லு காவியா, என்னாச்சு?
இவங்கள பாருல, சொல்ல சொல்ல கேட்காம உள்ள தண்ணிக்குள்ள விளையாட போறானுவன்.
இந்தா இந்தா வாரேன் இரு.
இவன் கடலையை வாங்கிட்டு யாருக்கு கொண்டு போறான்? வேற யாருக்கு? சந்தியாவுக்கா தான் இருக்கும்.
இந்தா சந்தியா கடலை.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ. அங்க பாரு அங்க பாரு, மிஸ் பண்ணிடாத. ரெண்டை எப்படி கடலை போடுதுன்னு பாரு. Thanks சரண்.
சரி நீ இருந்து சாப்பிட்டுட்டு இரு, நான் போய் அவங்கள இப்ப அடிச்சு பத்திட்டு வரேன். அவங்கள தண்ணிக்குள்ள அங்க ஆழமா இறங்காதீங்களா, பக்கத்துல நின்று விளையாடிட்டு பொம்பளை பிள்ளைல பத்திரமா பார்த்து கூட்டுவாங்களான்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க என்னன்னா அவங்கள விட்டுட்டு அங்க உள்ளா போறான் போல இருக்கு. நான் போய் அவங்கள அடிச்சு பத்திட்டு வரேன், வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆமா, நானும் அதான் சொல்லணும்னு நினச்சேன். நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு இப்போ கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும். சீக்கிரம் எல்லாரையும் கூப்பிட்டு வா சரண்.
ம் சரி இந்த இரு, நான் கூப்பிட்டுட்டு வரேன். ஏ குமாரே,
உனக்கு விஷயம் தெரியுமா? சரண் வீட்டில் இப்போ அவங்க அம்மாலாம் போய் பத்திரிக்கைலாம் கொடுத்து பேசிட்டாங்களாம். இனிமே அதனால அவிய லவ் மேட்டருக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கேன். அதனால தான் இப்போ ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க ரெண்டரும். ஆமாம் ஆமாம், அவ சொன்னா, நானும் கேட்டேன். நான் கூட பயந்துட்டே இருந்தேன், என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு. இனிமே சந்தியாவுக்கு பிரச்சனை இல்லதான்.
ஏலா குமாரே, எல்லாம் வெளியே வாங்களா, ஆதி வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்னது வீட்டுக்கு கிளம்பலாமா அதுக்குள்ளேயா?
ஆமா காவியா, நேரம் ஆகுதுல, கிளம்ப வேண்டியதுதான். இவனும் சொல் பேச்சு கேட்காண்டானோ போல தெரியுது, இனிமே கிளம்புவோம். சந்தியா வேற வீட்டுக்கு போனோம், நேரம் ஆகுதுன்னு இருக்கா.
இல்ல சரண், அதுக்குள்ளேயே கிளம்பணும்?
ஆமலா கிளம்ப வேண்டியதான். ஆமா அவனங்க அவன் இன்னும் ரெண்டு மூணு முங்கிட்டு வரானா. இப்ப மட்டும் அவன் வெளியே வரலன்னு வையி, அந்த ஒரே முக்கா முக்கி வச்சுட்டு போயிருவேன்னு சொல்லு. டே டே வந்துட்டேன் மாப்பிள. சரி வாங்க போலாம். இனிமே எப்படியும் கடத்தருவ பார்த்ததும் வளையல் வாங்கணும், பொட்டு வாங்கணும், சீப்பு வாங்கணும், பிய எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆமா, நான் கூட என் தம்பிக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும்.
எது பால் டப்பாவா?
சீ போல லூசு.
இல்ல ரொம்ப வருஷமா தம்பி தம்பி குட்டி பையன் குட்டி பையன் இங்கயா, அதான் இன்னும் பால் குடிக்கிற பாப்பாவோன்னு நினைச்சேன். ஆமா எத்தனாவது படிக்காம தம்பி?
அவன் எயித்து படிக்காமல.
ஓ சரி சரி
சரி வாங்க போவோம் போ.
சரி சந்தியா வா, எல்லாரும் கிளம்பலாம்.
பேகு
அதெல்லாம் ஒன்னும் எடுத்துப்பானுங்க, வா போலாம்.
ம் சரி. எப்ப மஞ்சு காவியா கடலை எடுத்துக்கோங்க பே.
மாப்பிள்ள இப்ப நாம நேரா எங்க போறோம்?
நீயே சாப்பிடுமா, உன் ஆளு உனக்காண்டி வாங்கி தந்தது. ஏய் ரொம்ப மினுக்காதீங்கடி, எடுத்துக்கோங்க. ஏய் மஞ்சு இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நமக்கு கிடைக்காது கடலை, எடுத்துக்க. சரிதா?
எல்லாரும் இங்க நின்னு ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ ஓகே, இருங்க நானே எடுக்கிறேன். ம் சீக்கிரம் எடு எடு.
காவியா இப்ப எடு.
நீ ரொம்ப உஷார்தாம்ல, உன் ஆளு பக்கத்துல நின்று எடுக்கணும்னு நேரம் அங்க போயிட்டல நீ.
சரி சரி எடு எடு, எடுத்துட்டு போட்டோலாம் அப்புறம் எங்களுக்கு சென்ட் பண்ணிடுன.
ம் சரி சரி
சரி சரி ரைட் ரைட் கிளம்பலாம்.
ம் வாங்க போவோம். எப்ப சந்தியா எங்க இருக்க? நாங்க இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம், நீ இன்னும் காணோம், ஒரு ஃபோன் கூட பண்ணல.
யாரு?
எங்க சோனி தான்.
என்னவா?
பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கலாம், எனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு. அதான் நீ எங்க இருக்கன்னு சொல்லி கேக்கா.
சரி இப்போ வந்துடுறேன்னு சொல்லு.
ஆ ஆ சோனி, நான் கோயில்ல இருந்து கிளம்பிட்டேன், எந்த வந்துகிட்டு இருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்பேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுன, சேர்ந்து போயிருவோம் வீட்டுக்கு. ப்ளீஸ் பா சோனி, பெயிராத நான் வரதுக்குள்ள. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன், நீ வந்தா பாப்பே, இல்லைன்னா எந்த பஸ் வருதோ அதுல ஏறி போயிட்டே இருப்போம் பாத்துக்க. சரி சரி வெயிட் பண்ணு, இந்தா வந்துடுறேன். எவ்வளவு நேரம் கோயிலே சுத்திக்கிட்டு இருப்பா, சீக்கிரம் வராம. சரண் எனக்கு நேரம் ஆயிடுச்சு சரண், எதுவும் வாங்கலாம் எனக்கு டைம் இல்லை, நான் வேணா கிளம்பட்டுமா? நீங்களாம் பார்த்து வாங்கிட்டு போங்க.
ஏய் இரு, உனக்கு ஏதாவது நானே வாங்கி தரணும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்ன வாங்கலாம்னு உன்கிட்ட கேட்க வந்தேன்னா நீ அதுக்குள்ள கிளம்புறேங்க. சரி உங்க தங்கச்சி கால் பண்றேன்னா சரி வெளியே வந்து பேசுவான்னு பார்த்தா இப்ப கிளம்புறேன் கிளம்புறேன்னு நின்னுட்டு இருக்க.
ஏய் பார்த்தல எங்க தங்கச்சி எப்படி கத்திட்டு நடந்தான்னு. இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நான் போகலன்னு வையி, அவ பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிருவா. அவளே நான் கோயிலுக்கு போனோம் தான் அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ பக்கத்தில் விளாடறதுக்கு எங்கேயோ பார்க்குக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்திருக்கா. இப்போ மட்டும் நான் போகலன்னு வையி அவ்வளோ நான் செத்தேன்.
சரி இரு, அவளுக்கு ஒரு பொம்மையை வாங்கிட்டு போய் கொண்டு கொடுத்து சமாதானமாயிருவா.
என்கிட்ட வேற காசு இல்லை, சும்மா இரு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
உன்கிட்ட யார் இப்ப காசு கேட்டா நான் வாங்கி தரேன், கொண்டு போய் கொடு. உனக்கு இப்ப என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன்.
ஐயோ எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, நான் வீட்டுக்கு கொண்டு போனேன்னா எங்கள் அம்மா என்ன ஏதுன்னு கேட்பாவ.
சொல்லு, கிறிஸ்துமஸ்க்கு எல்லாரும் கிஃப்ட் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ்னு. உங்க தங்கச்சிக்கு ஒரு பொம்மை ஏதாவது வாங்கி தரேன், அதை கொடுத்து சமாளிச்சிரு.
ப்ளீஸ் சரண் வேண்டாம் ஒன்றும், என்னைய மட்டும் வேணா பைக்கில் கொண்டு வேகமாக பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடு, அது போதும் எனக்கு.
இரு இரு அஞ்சு நிமிஷம் போரு. அப்படியே பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டா கூட நான் உன்னைய பைக்லேயே கொண்டு வந்து விட்டுறேன். உங்க தங்கச்சிக்கு முன்னாடி நீ ஊருக்கு போயிடலாம்.
எம்மா பைக்லையா அவ்வளோ வேகமாக ஓட்டினா அப்புறம் ஆஸ்பத்திரியில் தான் போய் கிடக்கணும். எம்மா வேண்டாம்.
அதெல்லாம் எனக்கு ஷார்ட்கட் தெரியும், உன்னைய பார்த்து கவனமா கூப்பிட்டு போறேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. வா, உனக்கு நான் டாய்ஸ் வாங்கி தரேன்.
ஏய் சந்தியா அங்க பாரு, இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஏ பொம்மை ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சந்தியாக்கு ஹாய் சொல்லு. ஏய் சூப்பரா இருக்குடி. ஏய் இது எப்படி இருக்கு? நான் இந்த ரெண்டு பொம்மையும் வாங்கியிருக்கேன், எனக்கு ஒன்று என் தம்பிக்கு ஒன்று. நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு சண்டை போட்டு விளையாடுவோம். எவர் நீங்க ரெண்டு பேரும் வச்சிருக்க பொம்மையும் அழகா இருக்குவே.
நான் இனிமே இந்த பொம்மை கூட தான் இருந்து பேசுவேன், விளாடுவேன். வீட்டில் நல்லா ஜாலியாக இருக்கும். ஆமாம், எங்கள் தம்பிக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் விளாடுவோம்.
இந்த பொம்பளை பசங்களே இப்படிதான் பொம்மையை வச்சுக்கிட்டு தான் விளையாடும். இரு சந்தியா, நானும் உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரேன்.
சரண் கொஞ்சம் நில்ல.
என்ன சந்தியா?
எனக்கும் இவங்க வச்சிருக்க மாதிரி பொம்மையே வாங்கி தரியா?
நான் உனக்கு டெடி பியர் வாங்கி தரலான்னு பார்த்தேன், உனக்கு அது வேண்டாமா?
இல்லை இல்லை, எனக்கு அது வேண்டாம். இந்த டக் வாத்து இருக்குல்ல, அதுதான் வேணும். காவியா வச்சிருந்தாலும் அந்த மாதிரி. இல்லைன்னா எனக்கு பின்னாடி நான் இதில் எல்லோ கலரில் இருக்குல்ல, அந்த வாத்து கூட ஓகே தான்.
அட லூசு, இதுவா வேணும்? இதெல்லாம் சின்ன குழந்தைங்க வச்சு விளையாடுறது.
பரவாயில்ல, எனக்கு அதான் வேணும்.
நான் கூட ஏதாவது பொட்டு வளையல்னு கேட்பேன்னு பார்த்தா இதை கேட்க போயிரு. சரி இரு, வாங்கிட்டு வரேன்.
ம். என்னாச்சு ஜோனி? இப்பதான் கோயில்ல இருந்து கிளம்புறாங்களா மேடம்? இப்ப கிளம்புனா இன்னும் பஸ் ஸ்டாண்டு வந்து சேர கால் மணி நேரம் மேல ஆகும். அவ என்னன்னா அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அஞ்சு நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன், இல்லைன்னா பஸ் வந்தா போயிட்டே இருப்பேன்னு இருக்கேன். அப்ப பஸ் வந்தா கிளம்பிடலாமா? எங்க அவ வரட்டும், வெயிட் பண்ணலாம். அப்படி சொன்னாதான் அவ சீக்கிரம் வருவா. இல்லாட்டினா அவ பாட்டுக்கு பொறுமையா ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு இருப்பா. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். ம் சரி சரி. ஆனா இன்னைக்கு நல்லா ஜாலியா போச்சுல காலேஜ்? ஆமா, நானே எதிர்பார்க்கல, போர் அடிக்கும்னு நினைச்சேன். அரு அருன்னு ஏதாவது ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம்னு அறுத்துக்கிட்டு இருப்பாவ பேசியே நினைச்சேன். சீக்கிரமா எல்லாம் முடிச்சு விட்டுட்டாங்க. <laughs> ஆமா.